கண்ணீர் பனித்துளி என்பார். வணக்கம்மா. இரவு அழுகிறது, அந்த இரவு பொழுது, அந்த பொழுது அழுது அழுது கண்ணீர் ஆகிவிட்டது. அதுதான் பனித்துளி அப்படின்னா. பயந்துட்டேன். இரவு என்பது ஒரு பொழுது, அதுக்கு உயிர் கிடையாது. அது வெளிச்சத்தை தேடி அழுகிறது. அழுதவுடனே அது கண்ணீரா, அதுதான்டா பனி பனித்துளி. மறுபடியும் சூரியன் வருகிறது, தனது பனித்துளி காணாமல் போகிறது, தனது சுயத்தை மீட்டுக் கொள்கிறது. அப்ப யோசிச்சு பார்த்தேன், இரவின் கண்ணீர் பனித்துளி, வாடிய பயிரை கண்டபொழுதுதான் மனம் வாடினேன். ஓஹோ, இது இரவு பொழுதுக்காக கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். வாடிய பயிரை கண்டபொழுதெல்லாம் மனம் வாடினேன் என்பது பயிருக்காக வள்ளலார் சுவாமிகள் கலங்கி இருக்கிறார். இப்ப யோசிச்சேன், இப்ப நான் வர்றேன். இதே எங்க வேமனூருக்கு வந்த அந்த நிகழ்வு ஒரு பத்தா பத்து பதினோரு வயசு ஆறாவது படிக்கிற பொழுது எங்க அம்மா ஒரு உருண்டையில உருட்டிட்டு எங்க அம்மாவுக்கு கொடுத்துட்டு வாடான்னு எங்க அம்மாச்சிக்கு கொடுக்கறதுக்கு நான் புல்வயல்ல வந்து ஒரு